லாட்டரி அதிபர் மார்ட்டின் அலுவலகத்தில் ரூபாய் 9 கோடி சிக்கியது. இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கிச்சின்னு இன்னைக்கு பேப்பரில் 16/11/2024 பேப்பரில் போட்டிருக்கான். அவருடைய மகன் தான் நம்ம விசிகா கட்சியில் இருக்க ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பற்றி பேட்டி கொடுக்கும்போது தமிழா தமிழா பாண்டியன் சொல்கிறாரு, அவர் இந்த இடி ரைடுக்கெல்லாம் அசரவே அசரவே இல்லை அப்படின்னு டைட்டிலில் யூடியூப்பில் காட்டுறாங்க. அசரவே அசரில், பட் 10 லட்சம் கோடி இருந்தால் கூட அதில் ஒரு 9 கோடி எடுத்துருக்குறாங்கன்னும் போது எவிடன்ஸு க்ரியேட் ஆகுது இல்லையா? அதுக்கப்புறம் கதை அப்புறம் அதில் என்ன ஒரு இதுன்னா, இந்த பேப்பரில் நான் காட்டல இடின்னு அப்படியே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அந்த பணத்தை வச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அதுக்காக தான் இதை எடுத்தேன். மற்ற விஷயம் அவங்கள பற்றி நம்ம சொல்லணும்னு என் நாட்டுக்கே தெரியுது, பேப்பரில் போட்டு கீச்சிங்கிறான். லாட்ரி அதிபர் மார்ட்டின்னா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், உலகம் அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் நான் எதுக்காக இதை எடுத்து போடுறேன்னா, எனக்கு சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக இல்லை, இந்த இடியை பற்றி சொல்லணுன்றதுக்காக தான். ஜனங்களுக்கு ஏதோ பார்த்தா ஏதோ இருக்குதுன்னு தான் தெரியும். பணத்தினால அந்த இ டியை வரைஞ்சி இருக்கிற மாதிரி அப்படியே வச்சுக்கிறாங்க. பணத்தை அந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சு ஈயை உருவாக்கியிருக்காங்க, டி உருவாக்கிறாங்க. அமலாக்கத்துறையினுடைய இங்கிலீஷில் அது வந்து எக்ஸ்பேன்ஷன் தான் இது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு. அதனுடைய ஷார்ட் ஃபார்மு. இப்போ பிஏன்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் இல்லையா, அது மாதிரி இடின்றது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னுடைய குறுகிய, அதான் சாதாரணமாக குறுக்கி சொல்லுவாங்க இல்லையா. இப்போ சொன்ன பிஏன்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸா, பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ்னு என்ன படிக்கிறேன்னு கேட்டால் யாருமே பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் படிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க, பிஏன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அமலாக்கத்துறையினுடைய அந்த விரிவாக்கம் என்னன்னா எக்ஸ்பேன்ஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னுவாங்க. அது அந்த இடியை தான் இதில் வந்து அந்த பணத்தினால உருவாக்கியிருக்கிறான். அங்கே எடுத்த 9 கோடி பணத்தை வச்சு அதை போட்டிருக்கான். அந்த பணத்தை வச்சு போட்டிருக்கிறத சொல்கிறதுக்காகத்தான் இதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து போடுறான். இடின்னு இருக்கும் பாரு அதில். அது என்ன பணத்தால் ஆனது அது. அந்த பிடிச்ச 9 கோடியை வச்சா என்னான்றது அப்புறம் கதை. அதை பணத்தால் உருவாக்கியிருக்காங்க அதை, அந்த இடின்னு. அது மொத்தம் 9 கோடியாக நமக்கு தெரியாது. பட் அந்த இடின்றது அர்த்தம் அமலாக்கத்துறை தமிழில், இங்கிலீஷில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். என்ஃபோர்ஸ்மெண்ட்னா இ, டைரக்டரேட்னா டி. அதுதான் அமலாக்கத்துறைக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, டின்னா டைரக்டரேட்டு துறை அப்படி வந்துடும். அதுதான் அது, வேறு ஒன்றும் இல்லை. தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்க தெரிஞ்சு தமிழை படிக்கிறாங்க நிறைய பேர், அதுவும் இடின்னு போட்டுக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் கீழே அமலாக்கத்துறைன்றது அவங்க படிச்சுடுவாங்க.
அதனுடைய ஆங்கில இதுதான் அது. அதனுடைய சொல்லி எம்பிபிஎஸ்ன்றோம், MBBS bachelor of medicine, bachelor of சர்ஜரின்னு யாரும் அது ஃபுல்லாக சொல்கிறது கிடையாது. நம்ம படிக்கிற எம்பிபிஎஸ்ன்றோம். அதே மாதிரி தான் இது. ரெய்டு அடிச்சாங்க அமலாக்கத்துறைன்னுவாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு இடின்ட்டு போயின்னே இருப்பாங்க. ஈனா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், டினா டைரக்டரேட். அதனுடைய விரிவாக்கம் தான் அது. இது வந்து ஷார்ட் ஃபார்ம் இடின்றது. அதனால தான் அந்த பேஜை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டேன், இல்லைன்னா வாயிலே சொல்லிட்டு இருப்பேன். வாழ்த்துக்கள். நல்ல என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். 9 கோடி சிக்கிக்குது. ஆதவர்ஜுனுக்கு பயமே இல்லைன்னு தமிழா தமிழா பாண்டியன் அந்த யூடியூப்பில் சும்மா அப்படியே ஃப்ளாஷ் நியூஸ் மாதிரி பார்த்தேன். இப்போ இது எடுக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளே என்ன தான் சொன்னார்னு கூட கேட்கல. பட் அப்போ அவர் அசரில் பயப்படலன்னா இப்போ யார் பயப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட ஒரு 10 லட்சம் கோடி, அதில் ஒரு 9 கோடி எடுத்துட்டாவே மனசு எப்படி இருக்கும்? கண்டுபிடிச்சாங்களாடா எத்தியான்னு தான் நினைப்பீங்க. அலுவலகத்துலேருந்து எடுத்துக்கிறாங்க, அப்புறம் என்ன ஆகுது? இங்கேயும் அங்கேயும் தெரியல, இடி ஆஃபீஸ்க்கு இல்லை, அது சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் ஃபுல்லாக அது கண்ட்ரோலில் தான் வருது. எல்லாத்தையும் அது கீழே தான், ஃபைனான்ஸு கீழே தான். வேலையெல்லாம் விட்டு உங்களை வர சொன்னா நான் நோட்டீஸ் கொடுத்தா போக வேண்டியது வருமே. அண்ணனுக்கு பேர் வேறு. இப்போ ஆதவர்ஜுனுக்கு ஏற்கனவே துணை முதல்வர் ஆக்கணுன்ட்டு பிடிச்சி டிஎம்கேலாம் ரொம்ப பேருங்க ஒரு மாதிரி போயிருந்து திருமாவளவனை துணை முதல்வர் அறிவிக்கணும்னு சொல்லி அவர் ஃபஸ்ட் குரலை எழுப்பினார். பெரிய ரொம்ப பெரிய விஷயந்தான், மகிழ்ச்சி தான். பட் எப்போ எங்கே ஏதோ வந்து நடக்குது பார். ஒருவேளை இதுக்கு பேக்ரவுண்டு அவர் இது மாதிரி எடுத்ததுனால இதெல்லாம் பண்ணுறாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்னுடைய கருத்து இது. மீதி அப்புறம் பார்க்கலாம்.